பேரன்புக்கும் வணக்கத்துக்கும் உரிய இந்திய திருநாட்டின் முன்னாள் குடியரசுத் தலைவரும்
நான் நான் ஹாஸ்டல் போகிறேன். ரெண்டு ரெண்டு பேர்ட்ட ஆட்டோகிராஃப் வாங்கி வைக்கிறீங்க.
தமிழர்களுக்கு எந்நாளும் குடியரசுத் தலைவராக விளங்குவோருமாகிய
அப்துல் கலாம் அப்புறம் வைரஸ் வாங்கி வச்சுட்டு ஃபோன் பண்ணேன். நீங்கள் எப்போ
அப்துல் கலாம் அவர்களே, விழாவுக்கு தலைமை தாங்குகின்ற கிருஷ்ணராஜ் வானவராயர் அவர்களே, வாழ்த்துரை வழங்கிய கலைமாமணி சிவகுமார் அவர்களே, அன்பிற்கினிய
ஆ எங்கள் அப்பா இப்போவே ஃபோன் பண்ணிட்டார், நான் ஹாஸ்டலுக்கு போகிறேன். சரி, அவர் பேச நான் போயிட்டு ஆ அது யோசிக்கலாம், நீங்கள் வாங்க.
அறிவியல் அறிஞர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களே, அனைத்தையும் இந்த விழாவில் ஒருங்கிணைத்து நடத்தி மிகுந்த வெற்றியையும் பரவசத்தையும் எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் ஏற்படுத்தி இருக்கின்ற என்னுடைய அருமை மாணவர், தமிழ் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் சி சுப்பிரமணியம் அவர்களே, விழா குழுவிலே இருந்து இந்த பவள விழாவை இரண்டு நாட்கள் சீரும் சிறப்புமாக நடத்திய மாணவர்களே, நண்பர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
I know that. Phone பண்ணி மூணு பேர்த்தையும் ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு எனக்கு அனுப்பி வை.
மிகச் சுருக்கமாக பெரியவர்களை எல்லாம் காத்திருக்க வைக்கக்கூடாது என்ற காரணத்தினால் மிகச் சுருக்கமாக ஒன்றிரண்டு சொற்களில் என்னுடைய நன்றி உரையை சொல்லி முடிக்கின்றேன். அப்படி முடிப்பதற்கு முன்னால் எனக்கு நினைவுக்கு வருகிறது, திருச்சிராப்பள்ளி நகரத்தில் நான் ஜமால் முகமது கல்லூரியில் இடைநிலை வகுப்பு படித்துக் கொண்டிருந்த காலத்தில் திருச்சி தூய வளனார் கல்லூரியில் எங்களுக்கெல்லாம் சீனியர் மாணவராக இருந்தவர்கள் நம்முடைய குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்கள். அப்பொழுது நாங்கள் அவர்களை அறிந்திருக்கவில்லை. ஆனால் அந்த நினைவாக அவர்கள் அங்கே படித்துக் கொண்டிருந்த காலத்தில் நாங்களும் அந்த நகரிலே இளைய மாணவர்களாக படித்துக் கொண்டிருந்தோம் என்ற அந்த கருத்தை நினைவு கூறும் விதமாக ஜமால் முகமது கல்லூரியிலே இருந்து அறுபது ஆண்டு காலத்துக்கு முன்னால் என்னோடு படித்த தோழர்கள் மன்னார்குடி வெங்கட்ராமன் அவர்களும் சீனிவாசன் அவர்களும் நாகலிங்கம் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்கள் சீனியர் மாணவராக விளங்கிய அவர்களுடைய முன்னிலையிலே பொன்னாடை போர்த்தி நான் கௌரவிக்க விரும்புகிறேன். அவர்களை மேடைக்கு நான் அழைக்கின்றேன். என்னுடைய அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் என் வகுப்பு தோழர்களாக விளங்கியவர்கள் அவர்கள். அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். விரைந்து வரும்படியாக கேட்டுக்கொள்கின்றேன்.
அன்பிற்கினிய பெரியோர்களே, இந்த விழா ஒரு ஆசிரியனுக்காக மாணவர்கள் எடுத்திருக்கக்கூடிய விழா. இது ஒரு கவிஞனுக்காக கவிதை ரசிகர்களோ அல்லது இலக்கிய படைப்பாளர்களோ எடுத்த விழா அல்ல. ஒரு ஆசிரியனுக்காக மாணவர்கள் எடுத்திருக்கக்கூடிய விழா. அதன் காரணமாக இந்த விழா இவ்வளவு சிறப்பாக அமைந்ததற்கு அடிப்படையே அதுதான். இங்கே என்னுடைய அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் என் வகுப்பு தோழர்களாக இருந்த இந்த அருமையான தோழர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய
மேனாள் குடியரசுத் தலைவர் அவர்கள் கவிஞரின் வகுப்பு தோழர்களுக்கு இப்பொழுது வாழ்த்தோடு இந்த சிறப்பில் செல்கிறார்கள்.
மேதகு அப்துல் கலாம் அவர்களை நான் முதல் முதலாக சந்தித்தது அவர்கள் நம்முடைய நாட்டின் பிரதமருக்கு அறிவியல் ஆலோசகராக இருந்த காலம். அவர்களை பார்ப்பதற்காக அவர்களுடைய அலுவலக அறைக்கு நானும் சில நண்பர்களும் போனோம். அந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சியோடு பொருத்தமுடையது என்ற காரணத்தினால் நான் அதனை நினைவு கூறுகின்றேன். அங்கே சென்றதும் அவர்கள் அன்போடு வரவேற்று தேநீர் அருந்த கொடுத்ததுக்கு பிறகு ஒரு கேள்வியை கேட்டார்கள் எங்களிடத்தில். அந்த கேள்வி என்னவென்றால், இன்றைய இளைஞர் சமுதாயத்தை திருத்துவதற்கு பொறுப்பானவர்கள் யாருன்னு கேட்டார். நாங்களோ அவரை பார்ப்பதற்காக போயிருக்கிறோம். அவரோ இந்த கேள்வியை கேட்க ஆளுக்கு ஒரு பதில் சொல்லுவதற்காக திகைத்து போனோம். அந்த நேரத்தில் அவர்கள் என்ன செய்தார்கள், பின்னாலே இருந்த அவருடைய நூலகத்திலே இருந்து ஒரு நூலை எடுத்துக்கொண்டு வந்தார்கள். எடுத்துக்கொண்டு வந்து ஆல் இண்டியா ரேடியோ குருமூர்த்தி அவர்களிடத்தில் கொடுத்து படிக்க சொன்னார். ஒரு பக்கத்தை பிரித்து படிக்க சொன்னார்.
அந்த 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 புத்தகத்திலே இருந்த கவிதை பள்ளிக்கூடம் என்ற கவிதை, ஆசிரியருடைய பெருமை பேசுகிற கவிதை, இளைஞர்களை வளர்த்து உருவாக்கக்கூடியவர்கள் ஆசிரியர்களே என்று சொல்லக்கூடிய அந்த கவிதையை எடுத்து காட்டி அதன் மூலமாக ஆசிரியர்கள் தான் இந்த திருத்தத்துக்கு காரணமானவர்கள் என்று எடுத்து சொன்னார்கள். அந்த கவிதையை என்னுடைய புத்தகத்திலிருந்து அந்த அந்த கவிதையை தேர்ந்தெடுத்து படிக்கும்படியாக சொன்னார்கள். எனக்கு மிகுந்த வியப்பாக இருந்தது. அந்த நாளில் இருந்து அவர்களுடைய ஒரு தொண்டனை போல அவர்கள் செய்கிற பணிகளை எல்லாம் பின்னால் இருந்து பார்த்தபடியே பருகியபடியே இருந்தேன் நான். அதன் காரணமாக அப்துல் கலாமின் வீணை என்ற ஒரு கவிதை எழுதினேன். அவர்கள் வீணை வாசிப்பதிலே மிகுந்த விருப்பம் உடையவர்கள். ஆகவே அப்துல் கலாமின் வீணை என்ற ஒரு கவிதை எழுதினேன். அந்த கவிதை எழுதிய காலத்தில் நம்முடைய அவர் செய்து கொண்டிருந்த அந்த பரிசோதனையிலே ஒரு தோல்வி ஏற்பட்டு போன நேரம். அந்த தோல்வியின் வருத்தத்திலே அவர்கள் இருந்த சூழ்நிலையில் நான் அந்த கவிதையை எழுதினேன். வெள்ளிப்புருவத்தின் கீழ் ராமேஸ்வர கடல் போல் தேங்கும் விழிகள் என்று அந்த கவிதை ஆரம்பமாகும். வெள்ளிப்புருவங்களின் கீழ் ராமேஸ்வர கடல் போல் விளங்கக்கூடிய அந்த விழிகள் சோகத்தில் ஆழ்ந்திருந்தன என்று அந்த கவிதை ஆரம்பித்து, நாள்தோறும் தினசரிகளை கொண்டு போய் வீடுகளிலே போடுகிற அந்த மசூதி தெரு சிறுவன் இன்றைக்கு ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் வானத்தில் பிருத்திவி ஆகாஷ் என்றெல்லாம் அந்த வானத்திலே வரைகோடுகளை உருவாக்குகிற விஞ்ஞானியாக உருவாக்கி இருக்கிற அதிசயத்தை பற்றி அந்த கவிதை பேசும். அவர்கள் இந்த மேடையிலே வந்து இந்த பாராட்டை வழங்கியதற்கு என்றென்றும் நான் நன்றியுடையவனாக இருப்பேன். இங்கே பேசியிருக்கிறவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர்கள். எப்போதும் ஊக்கம் உடைமை என்ற அதிகாரத்தில் இருந்து திருக்குறளை எடுத்துச் சொல்லி அந்த ஊக்கமுடைமையே அந்த வெற்றிக்கு அடித்தளமாக இருக்கும் என்ற கருத்தை எப்போதும் வலியுறுத்துகிறவர்கள் நம்முடைய அப்துல் கலாம் அவர்கள். ஆகவே அவருடைய வடிவிலே திருவள்ளுவரை பார்க்கிறேன். திருவள்ளுவரே வந்து வாழ்த்தியதாக நான் உணர்கின்றேன். நம்முடைய கலைமாமணி சிவகுமார் அவர்கள் அண்மை காலத்தில் கம்ப ராமாயணத்தை கரைத்து குடித்து அந்த கம்பராமாயணத்தில் தொட்ட இடமெல்லாம் பொன்னாகும் வண்ணம் அருமையாக உரையாற்றக்கூடியவர்கள். அவரே சொன்னது போல கம்பரே வந்து வாழ்த்தியது போல அவருடைய உரை நமக்கு அமைந்தது. இடையிலே அவர் பாஞ்சாலி சபதத்தை பற்றி பாஞ்சாலி சபதத்தினுடைய வரிகளை அடுக்கடுக்காக எடுத்து மொழிந்த நேரத்தில் கம்பர் வந்து வாழ்த்துவதை மாத்திரமல்ல, வியாசரே வந்து வாழ்த்துவது மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டது. மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் பாரதியாருடைய கனவுகளை நிறைவேற்றி கொண்டிருப்பவர்கள். அந்த காலத்தில் விண்வெளி பயணம் என்பது இந்தியாவில் நினைத்து பார்க்காத காலத்தில் நான் விண்வெளி பயணத்தை பற்றி கவிதை எழுதினேன். ஆம்ஸ்ட்ராங் நிலவில் கால் வைத்த காலத்தில் ஒரு கவிதை எழுதினேன். அந்த கவிதையிலே ஒன்றை சொன்னேன், எங்கேயோ சில சில இடங்களில் நீர்த்துளிகள் இருப்பதாக அந்த அறிவிப்பு தெரிவித்தது. அப்பொழுது நான் எழுதினேன், அந்த நிலவிலே கூட நீர்த்துளிகள் இருக்கிறதாம், ஆனால் இங்கு பல பேர் நெஞ்சில் இரும்பன்றோ இருக்கிறது என்று நான் எழுதினேன். ஈரம் இருக்கிறதாம், ஈரம் இருக்கிறதாம் நிலவிலே, ஆனால் இங்கு பல பேர் நெஞ்சில் இரும்பன்றோ இருக்கிறது. இன்றைக்கு மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் சந்திராயன் திட்டத்தின் மூலமாக நிலவிலே ஏராளமான நீர் தொகுதிகள் நிறைந்திருக்கின்றன என்று அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்திய விஞ்ஞானமானது எல்லை கடந்து பரவுகிறது என்பதற்கு அடையாளமாக அவர்களுடைய அந்த ஆராய்ச்சிகள் விளங்குகின்றன. ஆகவே விஞ்ஞான உலகம் பாரதி வடிவில் வந்து வாழ்த்தி இருக்கிறது என்று நான் மகிழ்கின்றேன். தலைவராக விளங்கக்கூடிய கிருஷ்ணராஜ் வானவராயர் அவர்கள் என்னை வாழ்த்துவதும் நான் அவர்களை வணங்குவதும் புதிய காரியம் அல்ல, தினந்தோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. ஆனால் இன்றைக்கு அவர்கள் விவேகானந்தரை பற்றி நினைவூட்டிக் கொண்டு தொடர்ந்தார்கள். ஆகவே விவேகானந்தரே வந்து வாழ்த்தியது போல நான் உணர்கின்றேன். இந்த நிறைவு விழா என்பது இந்த நிறைவு விழா என்பது இந்த அரங்கத்தில் அறிஞர்களெல்லாம் நிறைந்திருக்கிற காரணத்தினால் இது ஒரு வகையில் நிறைவு விழாவாக இருக்கிறது. இன்னொரு வகையில் பார்த்தால் இப்படிப்பட்ட பேரறிஞர்கள், இந்தியாவினுடைய தலை சிறந்த பேரறிஞர்கள், சிறந்த எழுத்தாளர்கள் அத்தனை பேரும் வாழ்த்துவதனால் என்னுடைய மனம் நிறைந்து வழிகிறது என்ற காரணத்தினாலும் இது ஒரு நிறைவு விழாவாக விளங்குகிறது என்று சொல்ல வேண்டும். இதை சாத்தியமாக்கியவர்கள் என்னுடைய அன்பிற்கு உரிய மாணவர்கள். நான் அவர்களை பற்றி நினைக்கிற பொழுது, அவர்களை பற்றி எண்ணுகிற பொழுது எனக்கு பேரறிஞர் தெ. பொ. மீ அவர்களுடைய நினைவு வருகிறது. பேரறிஞர் தெ. பொ. மீ தன்னுடைய மணி விழாவை கொண்டாடிய காலத்தில் அவருடைய மாணவர்கள் தான் அவருடைய மணி விழாவை கொண்டாடினார்கள். அப்போது சிந்தாதிரிப்பேட்டையிலே நிகழ்ந்த அந்த விழாவிலே அரங்கின் முன்னால் வந்து நின்ற தெ. பொ. மீ என்ன சொன்னார்? இத்தனை சிறப்பாக இத்தனை நிகழ்ச்சிகளும் நடந்ததற்கு காரணம் என்னுடைய மாணவர்கள்.
அந்த மாணவர்களால் நான் கற்றுக்கொண்டே இருக்கிறேன், மாணவர்கள் என்னை அறிவாளியாக ஆக்கிக் கொண்டே இருக்கிறார்கள், அவர்களுக்கு நான் என்ன கைமாறு செய்ய முடியும்? இந்த மேடையிலேயே அவர்கள் முன்னால் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குகிறேன் என்று தெ. பொ. மீ அவர்கள் சொன்னார். அதையே தான் நான் என்னுடைய மாணவர்களுக்கும் உரிய சொல்லாக சொல்லுகிறேன். அவர்களை என் தலையால் வணங்குகிறேன், கரங்களால் வணங்குகிறேன், மனதால் வணங்குகிறேன். இப்படிப்பட்ட ஒரு சீரிய விழாவை, சிறந்த விழாவை இந்த மாணவர்கள் எடுத்திருப்பது என்பது ஆசிரியர் மாணவர்களுக்கு இடையிலே எப்படிப்பட்ட ஒரு நல்லுறவு வளர வேண்டும் என்பதற்கு ஒரு முன்மாதிரியான விழாவாக இந்த விழாவை மாணவர்கள் அமைத்திருக்கிறார்கள். அந்த மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக நான் நன்றி சொல்ல வேண்டும், சொல்லுவேன். ஆனால் இந்த மேடையில் அவர்களின் வடிவத்திலே இருக்கக்கூடிய அந்த விழாக்குழுவினுடைய தலைவர் ஸ்ரீ சுப்பிரமணியம் அவர்களுக்கு, அவர்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற அவருக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து, மாணவராக இருந்த போதிலும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து, அதன் மூலமாக அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரியனாக இருப்பவன் மாணவர்களை உருவாக்கி கொண்டே இருக்க வேண்டும் என்ற கொள்கை உடையவன் நான். ஆசிரியனாக இருப்பவன் தன்னுடைய காலத்தை தாண்டி மாணவர்களை சிந்திக்க வைக்க வேண்டியவர்களாக அமைக்க வேண்டும் என்று நினைக்கிறவன் நான். ஆகையினால் தான் என்னுடைய வகுப்புகளில் ஆசிரியனாக இருந்து நான் அவர்களுக்கு சொல்லுவதை விட ஒரு தோழனாக இருந்தும் தொண்டனாக இருந்தும் அவர்களுக்கு பணி செய்வதையே நான் என்னுடைய பெரிய கடமையாக கருதி வந்திருக்கிறேன். இன்றைக்கு என்னுடைய மாணவர்கள் உயர்ந்த பொறுப்பிலே இருக்கிறார்கள். முன்னாள் துணைவேந்தர் சுப்பிரமணியம் போல, முன்னாள் துணைவேந்தர் பாக்கா பொன்னுசாமி அவர்களை போல, இன்றைக்கு நாட்டிலே நல்ல அதிகாரிகள் குறைவாக இருக்கிற பொழுது ஒரு நேர்மையான கல்வி அதிகாரியாக இருக்கிற கார்மேகம் அவர்களைப் போல அற்புதமான மாணவர்கள் எனக்கு வாய்த்திருக்கின்றார்கள். மாணவர்கள் தான் ஆசிரியரை உருவாக்குகிறார்கள், ஆசிரியர் மாணவர்களை உருவாக்குகிறார் என்று சொல்வதை விட மாணவர்களே ஆசிரியர்களை உருவாக்குகிறார்கள் என்பதற்கு அடையாளமாக இந்த நிகழ்ச்சி விளங்குகிறது. என்றைக்கும் நான் மாணவர்களினுடைய தொண்டராகவும் தோழனாகவும் இருப்பேன் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். என்னுடைய ஆசிரியர் பணி ஒரு மனநிறைவுள்ள பணியாக இருந்தது என்று நினைத்து என்னுடைய மனம் சிலிர்ப்படைகிறது. மாணவர்களை நான் வணங்குகிறேன். மாணவர்களின் காரணமாக பெரியோர்களினுடைய வாழ்த்துக்களை எல்லாம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஆகவே மீண்டும் மீண்டும் மாணவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து இந்த விழாவை மிகச் சிறப்பான முறையிலே நடத்தி கொடுத்த அவர்களுக்கெல்லாம் நன்றி கூறி, அதே சமயத்தில் அவர்களுக்கு அன்பாகவும் துணையாகவும் இருந்து பல நண்பர்கள் உதவி செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் கூட என்னுடைய வணக்கங்கள்.